Hi baby, how are you?
Ah hi Karthi, fine Karthi. எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. ஃப்ரீயாக இருக்கீங்களா? இன்னைக்கு மீட் பண்ண முடியுமா கார்த்தி?
ஆ மீட் பண்ணலாம் மஞ்சு. எங்கே வர்றது சொல்லுங்க.
கார்த்திக், ஏன் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? மஞ்சுனே கூப்பிடுங்க கார்த்திக். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறோம், வாங்க போங்கன்னு கூப்பிடாதங்க கார்த்திக், அது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கு. இந்த ஆள் யார்கிட்ட இப்படி இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கிறான்? என்ன நீங்க நின்று கேட்போம்.
ஓகே மஞ்சு, சரி மஞ்சுனே கூப்பிடுறேன். சரி எங்கே போகலாம் நீங்களே சொல்லுங்க.
ஆ பாருங்க கார்த்திக், இப்பதானே சொன்னீங்க, அதுக்குள்ள மறுபடியும் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க. ம்
Okay okay, sorry Manju, sorry. சரி சொல்லு எங்கே போகலான்னு.
கார்த்திக், பேசாம மூவி எதுக்காச்சும் போலாமா கார்த்திக்?
ஆ போகலாமே. சரி எந்த மூவிக்கு போகிறதுன்னு சொல்லு.
அது நீங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் கார்த்திக். சரி, நீங்க மட்டும் தான் வீட்டில் இருக்கீங்களா?
ஆமாம் மஞ்சு, நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஏன் நீங்கள் என்ன வீட்டுக்கா வர போகிறீங்க?
அதுக்கு இல்லை கார்த்திக், வீட்டுக்கு வரலாம் தான். ஆனால் உங்கள் ஒய்ஃபு பார்த்தா ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது, ஏதாவது கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. அதுதான் கார்த்திக் எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் வரல. இல்லாட்டி நான் வந்துடுவேன்.
அவ அப்படிதான் மஞ்சு, அவ ஒரு பட்டிக்காடு, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது, சரியான கண்ட்ரி ஃப்ரூட்.
சரிங்க கார்த்திக், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா கார்த்திக்?
ஆ ஓகே பேபி, நான் வந்துடுறேன். ஃபைவ் மினிட்ஸில் கிளம்பிடுவேன். ஓகே?
ஆ ஓகே கார்த்திக், பாய் கார்த்திக்.
ஆ பாய் மஞ்சு, நீ வெய், நான் வந்துடுறேன். இந்த நிலா வேற இல்லை, நல்ல வேலை. அவன் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே நைஸாக கிளம்பி போயிடலாம். இல்லாட்டி ஏன் எதுக்குன்னு ஆயிரம் கேள்வி கேட்டுட்ருப்பான். ஆ சரி கிளம்பலாம். பர்ஸு வேறு எங்கே வச்சேன்னு தெரியலையே. சரி டேபிள் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சரி எடுத்துகிட்டு போகலாம். ஐயோ, என்ன இவ பின்னாடி நின்று பார்த்துட்டு தான் இருந்தா போல. அச்சுச்சோ, இவ நிற்கிறான்னு தெரியாம நம்ம வேற கண்டதெல்லாம் பேசிட்டுமே, எல்லாம் கேட்டிருப்பாளோ.
என்னையா என்ன பார்த்தது பேந்த பேந்த முழிச்சிட்டு கிடக்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, நான் கொஞ்சம் வெளியே போகணும் ஆஃபீஸ் வேலையா. சரி நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னையா ஆஃபீஸ் வேலை, படத்துக்கு போறதா? அவளோட சேர்ந்துட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இப்போ அவ தானையா ஃபோன் பண்ணா?
என்ன நிலா, எப்போ பார்த்தாலும் நீ அவன் அவளை பற்றியே பேசிட்டு இருக்கிற? ஆ எனக்கு அவ எதுக்கு ஃபோன் பண்ண போறா? எனக்கு வேற யாருமே ஃபோன் பண்ணவே மாட்டாங்களா என்ன நீ இப்போ?
என்னையா சமாளிக்க பார்க்கறியா? நீ பேசுனதை நான் எல்லாமே கேட்டுட்டு தானையா இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசுற, என்னவா பேபிங்கிற, அப்படியே உருகுற.
என்னை பார்த்த உனக்கு எப்படியா இருக்குது?
ஐயோ, இவகிட்ட நல்லா மாட்டிக்கிட்டனா. அட கடவுளே, இவ ரொம்ப பயங்கரமான ஆளாச்சே. இவ என்ன பண்ண போறாளோ இப்போ.
ஏய்யா, உனக்கு வேற வேலையே இல்லையா? எந்நேரம் பார்த்தாலும் அவளை கூட பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு இருக்குதுயா இன்னைக்கு? இந்தாயா வாங்கிக்க. உனக்கெல்லாம் வாயில சொன்னா பத்தாதியா?
ஐயோ நிலா, விடு நிலா, விடு நிலா, வலிக்குது நிலா, போது நிலா, விடு நிலா, இனிமேல் அவகிட்ட பேச மாட்டேன் நிலா, விடு நிலா.
ஆ இப்ப போயா படத்துக்கு போ, மொகரை வீங்கிக்கிட்டே இப்ப போ.
ஏ உடுடி உடுடி, போதுண்டி, வலிக்குதுடி, நான் எங்கேயும் போகலடி, வீட்டிலே இருக்கண்டி. ஐயோ விடுடி.
போ போய் தொலை. இங்கிருந்து எங்கேயாச்சும் நகுந்த இன்னும் உனக்கு போடுவேன் ஐயா நாளு, ஜாக்கிரதை. கடை இப்படியே. உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே வராதியா. நாலு போடு போட்டாதான் சரிப்பட்டு வருவேன்.
ஐயோ அடி பின்னி எடுத்துட்டாளே. ஐயோ எல்லாம் வீங்கி கிடக்குதே மூஞ்சி மொக்கரையெல்லாம். இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. நல்லா வசமாக இவகிட்ட வந்து சிக்கிக்கிட்டேன்.
யார்கிட்ட வேலை காட்டுறா? கடக்கட்டு இப்படியே. உனக்கெல்லாம் ரெண்டு போடு போட்டு படுக்க வச்சாதான் புத்தி வரும். ஆள் இல்லைன்னா கண்டவ கூட நாயும் பேசிட்டு இருக்கிறான்.
என்னத்த சமைச்சிங்க? ரொம்ப பசிக்குது.
போடி, இந்த கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு தான் வச்சிருக்கிறேன், போய் போட்டு தின்னு போ.
என்னத்தா இன்னைக்கு போய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கிறீங்களா? கறி கிறி ஏதாவது எடுத்து செஞ்சிருக்கலாம்ல அத்தா.
ஆமாடி, உனக்கு கறி ஆக்கி போட்டிருக்கதா என்னை பெத்து விட்டுருக்குறாங்க. போடி.
ஐயோ இந்த கிழவி என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லுதே, இப்போ என்ன பண்ணுறது?
அடி போ, போட்டு தின்னு சீக்கிரம் வா. இந்த ராமாய் வேற ஃபோன் பண்ணி கூப்பிட்டா எதுக்கு வர சொன்னா என்ன ஏதுன்னு போய் கேட்கணும். போ சீக்கிரமா வா, போலாம்.
என்ன பண்ணுறது, நமக்கு சோறு தானே முக்கியம். எதையோ ஒன்று போட்டு தின்னுட்டு வரலாம். அது மீறி பேசினா இந்த கிழவி இன்னும் ரெண்டு திட்டு திட்டும். சரிங்க அத்தா, நான் சாப்பிட்டுட்டு வரேன். நீங்கள் வேணா முன்னாடி போங்க, நான் அப்புறம் வர்றேன்.
அது சரி, என்ற வயன் எங்க?
உங்கள் பையனா என்னை கேட்குறீங்க?
ஏண்டி அப்புறம் உன்னை கேட்காம யார் கேட்கறது?
எனக்கு என்ன தெரியும், நான் எந்திரிக்கிறப்பவே அவர் இல்லை.
இல்லையா, அவன் நான் காலையில இருந்து பார்க்கவே இல்லை. நான் ஏதோ ரூம்ல தான் தூங்கிட்டு இருக்கிறானாக்கும் நினைச்சேன்.
என்னன்னு தெரியலையே அத்தை, ஒருவேளை நேரத்துல எந்திரிச்சு போயிட்டாரே என்னமோ.
அப்படியா? சரி, என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் போய் தின்னுட்டு அப்புறம் வா, நான் போற முன்னாடி, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
சரோஜா, சரோஜா, அந்த தேனுக்கு எடுத்து வச்ச நகையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாம்மா. எல்லாம் சரியா இருக்குதானே, எல்லாம் பார்த்து வைக்கலாம். ஏதாச்சும் தேவைப்பட்ட போய் வாங்கிட்டு வந்துடலாம். ராமாயி, ராமாயி. ஆ வாடி ரங்கா, வா வா. எதுக்குடி ஃபோன் பண்ணி வான்னு சொன்னேன்? ஆ வா ரங்கா வா. என்ற வேட்டிக்கு எடுத்த நகையெல்லாம் சரி எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம்னு நினச்சேன். ஏதாச்சும் இதில் ஏதாவது வேணும்னா எடுத்துட்டு வந்துடலாம்னு நினச்சேன். சரி அதான் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தான். சரி அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். அப்படியாடி, சரி சரி சரி. என்ன எல்லா நகை இங்கே தான் இருக்குதா? அம்மா எத்தனை பவுன் போடுறடி?
அவளுக்குன்னு ஒரு ஐம்பது பவுன் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன்டி ரங்கா. அப்புறம் என்னோட நகையும் ஒரு இருபது பவுன் இருக்குது, என்ற மருமகளது கொஞ்சம் இருக்குது, எல்லாம் அவளுக்கு தானே. இப்ப இருக்கிற அவளுக்குன்னு எடுத்து வச்சது மட்டும் ஐம்பது பவுன் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நான் என்னோடது என்ற மருமகளோடதெல்லாம் அப்புறம் அவளுக்கு தான் கொடுக்க போறோம். இப்போதைக்கு இங்க இருக்கிற நகை மட்டும் தான் ரங்கா. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ள இருக்குது. ஆ உள்ள செயின் வளையலெல்லாம் இருக்குது சரோஜா, அதையும் எடுத்துட்டு வா. ஒரு வாட்டி எல்லாம் பார்த்து எடுத்து வச்சிடலாம் அவளுக்கு என்னென்ன கொடுக்கறதுன்னு சொல்லி, சரியா? ஆ சரிங்க அத்தை. வாராங்க, உட்காரு வா. சரி வாடி, இதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு வா. கொஞ்சம் என்னென்ன வேணும்னு எல்லாம் சொல்றேன். அப்புறம் எல்லாம் எழுதி வச்சுக்குவீங்களாமா? அப்புறம் எல்லாம் மறந்துருண்டி. ஆ சரி ரங்கா, வர இரு. சரோஜா இதெல்லாம் உள்ள எடுத்து வச்சிரு. ஆ சரிங்க அத்தை. என்ன ராமாயி, கல்யாணத்துக்கு சாப்பாடெல்லாம் எங்கே சொல்றது? நம்மளே சமைக்கிறோமா இல்லை ஆள் விட்டு செய்யறோமா? இல்லை ரங்கா, இந்த மாப்பிள்ளைய மண்டபமெல்லாம் பார்த்துட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் அவங்களே சொல்லிட்டாங்களாமா. நம்ம வீட்டு அளவுக்கு நமக்கு செஞ்சா போதுறாங்க, மிச்ச வேலையெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்களாமா. அப்படியா ராமாயி? சரி சரி, அதுவும் நல்லதான். இப்பெல்லாம் யார் வீட்டில் போட்டு செஞ்சுட்டு கிடக்குறாங்க, எல்லாம் மண்டபம் முடிச்சு எல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு வந்துடுறது தான். ஆமா ரங்கா.
என்னக்கா சீத்தக்கா ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் இங்கே வர சொன்னாங்க, இன்னும் அவங்கள காணோம்.
அதான் சின்ன புள்ள, எனக்கும் தெரியல. சரி வரட்டு இரு.
எதுக்கு வர சொல்லியிருப்பாங்கக்கா?
சரி வந்தது கேட்கல சின்ன புள்ள, எனக்கும் ஒன்றும் தெரியல எதுக்கு வர சொன்னாங்கன்னு. மலரே சின்ன புள்ள வந்துட்டீங்களா?
ஆ நாங்களாம் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுக்கா, நீங்கள் தான் இன்னும் காணோன்ட்டு பேசிகிட்டு இருந்தோம். எதுக்குக்கா வர சொன்னீங்க?
ஆ சொல்றேன் சொல்றேன், நிலாவும் வந்துருட்டு இரு. ஆ சரிக்கா. ஆ காளிமக்கா கூட வந்துட்டாங்க. வாங்க காளிமக்கா வாங்க. ஆ வர சீதா. என்ன சீதா வாங்கன்னு சொன்னா ஃபோன் பண்ணி என்ன சமாச்சாரம்? ஆ சொல்றேன்க்கா சொல்றேன்க்கா. இந்த நிலாவும் வந்துடட்டுமேன்னு பார்த்தா இன்னும் அவளை காணோம். ம் அதான் நிலாவும் வந்துட்டான். ஏன் நிலா இந்நேரமு? ஆமாக்கா கொஞ்சம் நேரமாயி போச்சு. ஏன் நிலா மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, கோவமா இருக்கிற, என்னாச்சு? நான் என்னத்தக்கா சொல்றது, எல்லாம் உருசனாலதான்.
ஏண்டி இப்போ என்ன பண்ணார் அவரு?
அந்த ஆள் என்ன பண்ணலன்னு கேளு சின்ன புள்ள. ரொம்ப திமிரேறி போச்சு சின்ன புள்ள. கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் போனா போதும், உடனே அந்த ஒருத்தி இருக்கிறாளே அந்த மண்டக்கேரி, மஞ்ச மண்டக்கேரி, அவ ஆவுன்னு ஃபோன் பண்றது பேசுறது, எங்க படத்துக்கு போறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறோம் சின்ன புள்ள. நான் இல்லை நினைச்சிட்டு நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் பேசிட்டு. என்னடி சொல்ற? இன்னுமா அவ ஃபோன் பேசிட்டு இருக்கிறா? அட ஆமாக்கா, அன்னைக்கு திட்டி விட்டது பத்தலையாட்டு இருக்குதுக்கா அவளுக்கு. அதுவும் இல்லாம அவகிட்ட என்னை பத்தி இவ பட்டிக்காடு உங்களுக்கு ஒன்றும் தெரியாதனால சொல்லிட்டு இருக்கிறாங்கக்கா. எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வந்துச்சு.
சரிடி, அப்புறம் என்ன பண்ண?
நான் என்ன பண்றது, ரெண்டு தூக்கி போட்டு மிதிச்சேன். வேற என்ன பண்ண முடியும்? இந்த ஆளுகெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆளுக்கு வாயில் எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தியே வர மாட்டேங்குது. நாலு போடு போட்டு வீட்டுல கடான்ட்டு விட்டுட்டு வந்திருக்கிறேன். ஏன் நிலா, எதுக்கு அப்படியெல்லாம் புருஷன் எல்லாம் கை நீட்டி அடிக்கிற? ஏதாவது புத்தி சொல்லக்கூடாதா நீ? ஆனா நீங்க வேற சும்மா இருங்கக்கா. எல்லாரும் உங்க வீட்டுக்கார மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? இவங்களுக்கெல்லாம் வாயில எவ்வளவு சொன்னாலும் புத்தி வராதுக்கா. இந்த மாதிரி தான் உங்களுக்கெல்லாம் பண்ணணும். யாரை பத்தி நிலா பேசிட்டு இருக்கிற? அங்க ஒரு புள்ள ஒன்ற வீட்டு கீழே அந்த பக்கம் பின்னாடி பக்கம் நின்னுட்டு இருந்தா அந்த புள்ளையா?
என்ன நீ சொல்றீங்க?
அட ஆமா சின்ன புள்ள, இப்பதான் நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன். நிலா வீட்டு வழியில தான் அந்த பக்கம் பின்னாடி ரோட்ல தான் வந்துட்டு இருந்தேன். அவன் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் தான் நின்னுட்டு இருந்தது ஒரு புள்ள. அவன் வீட்டு ஜன்னலையே பார்த்துட்டே இருந்தது.
ஆள் பார்க்கறக்கு எப்படி அண்ணி இருந்தா?
அவன் என்ன ஏதோ அரக்கால் டவுசர் மாதிரி போட்டுட்டு இருந்தா.
ஏ நிலா, அண்ணி சொல்றது பார்த்தா அவளே தான் நினைக்கிறேன்டி. உன் வீட்டுக்கு பின்பக்கம் வந்து நின்றுட்டு உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்குறான்னு நினைக்கிறேன்டி.
ஆ இருந்தாலும் இருக்கு சின்ன புள்ள. இதே வரேன் இதே வரேன்னு சொல்றேன் இவன். இனி எங்க அவன் போக முடியாது, மூஞ்சி முகரையால வீங்கி கிடக்குது, இப்பெல்லாம் வெளியே போக மாட்டான்.
சரி உடுடி உடுடி, அதை போட்டு துவைச்சி எடுத்துட்டியே, இனி ஏன் கோவமா இருக்கிற? சரி விடு விடு, நார்மல் ஆகு.
சரிக்கா, என்ற நாய்க்கு வயசு என்ன ஆக போகுது, எதுக்கு வர சொன்னீங்கக்கா? அதுவா நிலா, சரி தேனுக்கெல்லாம் கல்யாணம் முடிவாகி போச்சு, நம்மளாம் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கு தான் நாமெல்லாம் ஒரு கலந்து ஏதாவது பேசலாம் அப்படின்னு நினைச்சு வர சொன்னேன். அதாக்கா ஒன்றும் புரியல காளிமக்கா, நம்ம எப்படி தனித்தனியாக ஏதாவது செய்யலாமா, இல்லை எல்லாரும் சேர்ந்து ஏதாவது அவளுக்கு செய்யலாமா? நம்ம கூடயே இருந்த புள்ள, சரி ஏதாவது பண்ணணும்லக்கா, அதுக்கு தான் நினைச்சேன். அதுக்கு தான் சரி உங்களை எல்லாம் வர சொல்லலாம், ஏதாவது பேசலாம் அப்படின்னு நினைச்சேன் இதை பத்தி.
ஆமாம் பாருங்க சீதாக்கா, நானே இதை பற்றியெல்லாம் யோசிக்கவே இல்லை.
ஆமா, நீ எல்லாம் எதுக்குடி இதை பத்தி யோசிக்கிற? ஏங்கா தனித்தனியா பண்ணோம்னா செலவு நிறைய ஆகுமேக்கா. ஆமாக்கா, நிலா சொல்றது சரிதான். ஆமா சீதா, அவளுக்கு நகை நட்டுன்னு ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் அவகிட்ட நிறைய நகையெல்லாம் இருக்குது சீதா, எனக்கு தெரியும். அவ எல்லாம் ஐம்பது நூறு பவுன் வச்சிருக்கிறாங்க. அதனால நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் பெருசா ஒன்றும் தேவைப்படாது சீதா.
ஏன் நீ அப்புறம் நகையெல்லாம் ஒன்றும் எடுத்து கொடுக்க வேண்டாம்னு சொன்னால் வேற என்ன நீ பண்ண முடியும்? ஏதாவது நகையை மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தா தானே கல்யாணத்துக்கு நல்லா இருக்கும்.
ஏ நீ சொல்ற சரிதாண்டி, அது நகை நட்டு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அவகிட்ட நிறைய இருக்குதுடி, இதுல எதுக்கு சும்மா நகையை வாங்கி கொடுத்துட்டுனாமா? அவங்க கிட்ட இல்லாத நகை அதெல்லாம் நிறையவே வச்சிருக்கிறாங்க.
அப்படியா சொல்கிறீங்க? அப்புறம் வேற என்ன நீ பண்ண முடியும்?
காளிமக்கா, மலரே, எனக்கு ஒரு யோசனை, நான் சொல்லட்டுமா? ஆ சொல்லு சீதா. பேசாம அவ கல்யாணம் முடிக்கட்டும், முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூப்பிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு விருந்து வச்சு ஏதோ துணிமணிங்கெல்லாம் எடுத்து கொடுத்து ஏதாவது காசு வேணா ஏதாவது வாங்கி வைக்கலாம், தங்க காசு மாதிரி ஏதாச்சும்.
ஆ இதுவும் நல்ல யோசனை தான் சீதா. நான் எதுக்கு இப்படி யோசிச்சேன்னா, சரி அவ கூட பாரு பிறந்தவங்களும் இல்லை, நம்ம கூட பிறந்தவளாட்டு இருக்கிறா, இனி யார் அவளுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் பண்ண போறாங்க, அதனால பேசாம நம்மளே எல்லாரும் கூப்பிட்டு எல்லாம் அவளுக்கு மாப்பிள்ளை விருந்து மாதிரி எல்லாம் வச்சு விட்டுறலாம் நம்மளே. என்னக்கா சொல்றீங்க? ஆ சரி சீதா, இது நல்ல யோசனை தான், அப்படியே பண்ணிடலாம் விடு. ஏன் மலரு நீ என்ன சொல்ற? ஆ சரிக்கா, இந்த யோசனை எனக்கும் பிடிச்சிருக்குதுக்கா, இப்படியே பண்ணிடலாம் விடுங்க சீதாக்கா சொன்ன மாதிரியே. ஏன் நிலா நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற? சின்ன புள்ள நீ ஒன்றும் சொல்லல. அக்கா எனக்கு சம்மததாக்கா.
ஆ சரிக்கா, எனக்கு சம்மதம்தா.
சரிங்க காளிமுக்கா, முதல்ல கல்யாணம் முடிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம கூப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? ஆ சரி சீதா, அப்படியே பண்ணலாம் விடு. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா?